தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறைவசனங்கள் 1 முதல் 18 முடிய. தொடக்கத்தில் வாக்கு இருந்தது. அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது. அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு என்னும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு இருந்தார். அனைத்தும் அவரால் உண்டாயின. உண்டானது எதுவும் அவரால் அன்றி உண்டாகவில்லை. அவரிடம் வாழ்வு இருந்தது. அவ்வாழ்வு மனிதருக்கு ஒளியாய் இருந்தது. அந்த ஒளி இருளில் ஒளிர்ந்தது. இருள் அதன்மேல் வெற்றி கொள்ளவில்லை. கடவுள் அனுப்பிய ஒருவர் இருந்தார். அவர் பெயர் யோவான். அவர் சான்று பகருமாறு வந்தார். அனைவரும் தம் வழியாக நம்புமாறு அவர் ஒளியை குறித்து சான்று பகர்ந்தார். அவர் அந்த ஒளி அல்ல, மாறாக ஒளியை குறித்து சான்று பகர வந்தவர். அனைத்து மனிதரையும் ஒளிர்விக்கும் உண்மையான ஒளி உலகிற்கு வந்து கொண்டிருந்தது. ஒளியான அவர் உலகில் இருந்தார். உலகு அவரால் தான் உண்டானது. ஆனால் உலகு அவரை அறிந்து கொள்ளவில்லை. அவர் தமக்குரியவர்களிடம் வந்தார். அவருக்கு உரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகள் ஆகும் உரிமையை அளித்தார். அவர்கள் இரத்தத்தினாலோ உடல் இச்சையினாலோ ஆண்மகன் விருப்பத்தினாலோ பிறந்தவர்கள் அல்ல, மாறாக கடவுளால் பிறந்தவர்கள். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அவரது மாட்சியை நாங்கள் கண்டோம். அருளும் உண்மையும் நிறைந்து விளங்கிய அவர் தந்தையின் ஒரே மகன் என்னும் நிலையில் இம்மாட்சியை பெற்றிருந்தார். யோவான் அவரை குறித்து, எனக்கு பின் வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர், ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரை பற்றியே சொன்னேன் என உரத்த குரலில் சான்று பகர்ந்தார். இவரது நிறைவிலிருந்து நாம் யாவரும் நிறைவாக அருள் பெற்றுள்ளோம். திருச்சட்டம் மோசே வழியாக கொடுக்கப்பட்டது. அருளும் உண்மையும் இயேசு கிறிஸ்து வழியாய் வெளிப்பட்டன. கடவுளை யாரும் என்றுமே கண்டதில்லை. தந்தையின் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவரும் கடவுள் தன்மை கொண்டவருமான ஒரே மகனே அவரை வெளிப்படுத்தியுள்ளார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று கிறிஸ்து பிறப்பு காலம் டிசம்பர் 31ஆம் தேதி 2024ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் என்ன நாள்? இந்த வருடத்தினுடைய கடைசி நாள். இது என்ன நாள்?
கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டிய நாள். ஓகேங்களா? ஏன்னா இந்த ஒரு வருடம் முழுவதுமாக நமக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் வந்திருந்தாலும் நம்மளை இந்த கடைசி நாளுக்குள்ளாக நம்மளை கொண்டு சென்றிருக்கிறது. ஓகேங்களா? இன்றைக்கி கூட நிறைய பேருக்கு பல கஷ்டங்கள் இருக்கலாம். பட் அது எல்லாமே புதியது ஒரு ஆண்டே வந்து ஒரு பிளெஸ்ஸிங்கான ஒரு ஆண்டாக நம்ம கொண்டு போக போகிறோம். ஓகேங்களா? அது எந்த அளவுக்கு ஒரு பிளெஸ்ஸிங்கான ஆண்டாக இருக்கும் அப்படின்னா, நாம் எல்லாரும் கடவுளை நோக்கி வேண்ட போகிறோம். ஓகேங்களா? கடவுளே, இந்த ஆண்டு முழுவதும் என்னை பாதுகாத்து வந்ததுக்கு நன்றி, எனக்கு கொடுத்த அனைத்து வரங்கள் கொடைகளுக்கும் நன்றி, எனக்கு நீர் செய்த அனைத்து அற்புதங்களுக்கும் நன்றி. ஓகேங்களா? அப்படின்னு சொல்லி போய் கடவுள்கிட்ட நன்றி சொல்லணும். நன்றி சொல்லிவிட்டு அப்படியே நைஸாக, கடவுளே அடுத்த ஆண்டு எனக்கு இந்த நல்லது ஒன்று பண்ணி கொடுங்களேன், ஒரு வீடு இல்லை ஒரு வீடு கட்டி கொடுங்களேன், ஒரு வேலை இல்லை ஒரு நல்ல வேலை அமைத்து கொடுங்களேன், படிப்பு ஏற மாட்டேங்குது என் மூளையில், என் மூளையை கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்களேன், என் வாழ்க்கை நெறிமுறையை கொஞ்சம் நல்லபடியாக மாற்றி கொடுங்களேன், திருமணமாகலை ஒரு நல்ல திருமண வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்களேன், குழந்தை இல்லை ஒரு குழந்தை பலனை ஏற்படுத்தி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லோரும் என்ன பண்ண போகிறோம்? உடல் நலம் சரியில்லை உடல் நலம் ஏற்று கொடுங்களேன், வீட்டில் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு உடல் நலம் சரியில்லை குடும்ப அமைதி வேணும் கொஞ்சம் கொடுங்களேன், போன தடவை கொடுத்தீங்கப்பா இந்த தடவை இன்னும் கொஞ்சம் கொடுங்களேன், அது பத்தலை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும்? நன்றி சொல்லிவிட்டு இந்த ஒரு வேண்டுதலை நம்ம எடுத்து வைக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் நாம் வேண்டுதல் எடுத்து வச்சுட்டு அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன சொல்லணும்? அப்பா நான் போன தடவை இந்த மாதிரி தப்பு பண்ணேன், போன வருடம் முழுவதும் இந்த மாதிரி நிறைய தவறுகள்லாம் பண்ணிட்டேன், தவறுகள்லாம் சொல்லுங்கள், இந்த தவறு ஒன்று பண்ணேன், இந்த தப்பு ஒன்று பண்ணேன், 10 கட்டளையில் இருக்கிற ஒவ்வொரு கட்டளையாக சொல்லி சொல்லி இந்த தப்பு பண்ணேன், உங்களை நான் மதிக்காமல் இருந்துட்டேன், ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போகாமல் விட்டுட்டேன். ஓகேங்களா? நீங்கள் தான் கடவுளை தெரியாமல் நான் மற்ற மதத்துடைய கோயிலுக்கு போயிட்டேன், ஜாதகம் பார்க்குறது ஜோசியம் பார்க்குறது அந்த மாதிரி தவறுகள்லாம் பண்ணிட்டேன். ஓகேங்களா? உங்களுக்கு எதிராக பாவம் செஞ்சிட்டேன், உங்களுடைய நாட்களை சரியாக பயன்படுத்தாமல் விட்டுட்டேன், உங்களுடைய பேரை வச்சுட்டு நான் கிறிஸ்தவன்னு பேரை வச்சுக்கிட்டு ஆனால் நிறைய தவறுகள்லாம் பண்ணிட்டேன், என்னுடைய பெற்றோர்களை கீழ்ப்படியாமல் இருந்துட்டேன், கொலை செஞ்சிட்டேன். ஓகேங்களா? தவறான பாவங்கள்லாம் நிறையா பண்ணிட்டேன், பொய் சொல்லிட்டேன், பிறருடைய உடைமைகளெல்லாம் விரும்பிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும்? கடவுள்கிட்ட வேண்டுங்க, மன்னிச்சுக்கோங்க ஆண்டவரே, இனி வருங்காலத்தில் நான் அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும்? பயங்கரமாக உருகி வேண்டுங்க. இந்த ஒரு வருடத்தை நம்ம அதே மாதிரி இந்த வருடம் முழுவதும் நான் உங்களை நினைக்காத இருக்கிற நாட்களுக்காக நான் மனம் வருந்துகிறேன்னு சொல்லி மன்னிப்பு கேளுங்க. ஓகேங்களா? மன்னிப்பு கேளுங்கன்னு இல்லை, கேட்குறோம் நாம் எல்லாருமே தான். ஓகேங்களா? எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் கடவுளுடைய மனதை வந்து நோக்கடிச்சிருக்கோம். ஸோ இந்த வருடத்துக்கு கடைசி நாளாகிய இன்று நாம் என்ன பண்ண போகிறோம்? கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக நன்றி சொல்லிடுங்க, அதுக்கப்புறம் மன்னிப்பு கேளுங்க, அதுக்கப்புறம் அவரை போற்றி துதிச்சிட்டு ஒரு நன்றி கேட்டுட்டு மறுபடியும் ஒரு நன்றி சொல்லிட்டு கடவுள்கிட்ட நம்முடைய வேண்டுதலை எடுத்து வச்சு நம்ம உறுதிமொழி கொடுப்போம். சரிப்பா, இனிமேல் நான் டெய்லி சும்மா ஒரு தடவையாவது கோயில் வாசலை மிதிச்சிட்றேன், உங்களை பார்த்து ஒரு பரலோகத்தில் இருக்கிற மந்திரம் ஒரு அருள் மாதிரியே ஒரு பிதாசுதன் போட்டுக்கிறேன், அம்மா மரியே பார்த்தாங்கன்னா ஒரு மிகவும் இரக்கமுள்ள தாயை சொல்லிக்கிறேன் அப்படின்னு ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். ஓகேங்களா? வாரத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு ஏழைக்கு ஒரு 10 ரூபா தானம், ரொம்ப பெருசாலாம் இல்லை. ஓகேங்களா? அந்த மாதிரி ஏதாவது. அதே மாதிரி கோவிலுக்கு போகும்போது ஏதாவது ஒரு ஏழைகளுக்கு உதவி செய்கிறது. ஏன்னா இப்போ ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு போகிறோம் அப்படின்னா அந்த பூசையை வந்து முழு பூசையாக கவனிக்கிறது. ஓகேங்களா? முழு பூசையாக பார்க்குறது. காலைல ஒரு பாவ சங்கீதம் செய்கிறது, ஒரு நல்லது ஒரு பாவ சங்கீதம் செஞ்சு போய் நன்மை வாங்குறது. மாதத்துக்கு ஒரு தடவையாவது. ஓகேங்களா? மந்த்லி ஒன்ஸாவது எப்பயாவது டைம் கிடைக்கும்போது போய் பாவ சங்கீதம் செய்யலாம். ஓகேங்களா? உங்கள் பங்கில் உங்களுக்கு செய்கிறதுக்கு பிடிக்கலனா கூட நீங்கள் ஏதோ ஒரு ஊருக்கு போய்ட்டு எங்கேயாவது ஒரு சர்ச்சில் இருக்கிற பங்கில் போய்ட்டு ஏதோ ஒரு சாமியார்கிட்ட நீங்கள் பாவ சங்கீதம் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணி நாம் ஒரு உறுதிமொழி எடுப்போம். இந்த வருடத்தை நாம் புனிதத்துவமான ஒரு வருடமாக கொண்டு போக போகிறோம். ஓகேங்களா? அப்படி கொண்டு போனால் தான் எல்லாருக்குமே நல்லதாக அமையும். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.